இப்படி நட்சத்திரங்களுடைய குழுவையெல்லாம் தாங்கிக் கொண்டு நடந்து வர ஒரு வழியாக யான் காசிமா நகரம் வந்தடைந்தேன். கண்ணே தாராவதி, காசி என்பதை வந்தடைந்தோம். இனி நமக்கெல்லாம் துயரம் என்பதே கிடையாது அறிவித்தேன். நாதா, எப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டார். முன்னொரு காலத்திலே சாட்சாதி சிவபெருமான் மங்கை மலர்களை மேவிக்கொண்டு இந்த ஐந்து சிரசில் ஒரு சிரசை கிள்ளி இருந்தவர். அப்பொழுது அன்னவருக்கு பிரமகத்தை பிடித்து பித்தராகி இந்த உலகமெல்லாம் அலைந்து திரிந்து கடைசியாக இந்த காசி என்பதை வந்தடைந்த பிறகு அன்னவருக்கு பாவம் தீர்க்கப்பட்டதாம். அது மட்டுமா, அது ஓடுகின்றது பார்த்தாய கங்கா நதி. அந்த கங்கை நதிக்கரையில் வரிசையாக துறைகள் அமைத்திருக்கிறார்கள். அதை அனுமான் கட்டம், வேத்தான் கட்டம், மணிகரணிகா கட்டம், சந்திர கட்டம், அருண கட்டம், துர்கா குண்டம், கௌரி குண்டம், பரமபதி கட்டம் என்று அறுபத்தி நான்கு கட்டங்கள் வைத்திருக்கிறார்கள். அதிலே பழிந்தோர்களின் பாவத்தை தீர்த்து அந்த பரமபதியை கொடுக்கின்ற காரணத்தினாலே நாம் அனைவருமே அந்த பரமபதி கட்டத்திலே நீராடி பூஜையை முடித்து அதோ வருகின்றது பார்த்தாயா கோபுரம், அங்கு சென்று தரிசிப்போம் வாருங்கள் என்று அழைத்துக் கொண்டுதான் புறப்பட்டேன். ஹரிச்சந்திரனில் எங்கே செல்கிறார்? காசி காசி என்றாய் காசி என்பதை வந்தடைந்தான். காசி என்பதில் வந்து குளம் என்ற இடங்களில் குளிப்பதும் கோவில்கள் இடத்தில் தரிசிப்பதுமாக இருந்தால் எப்பொழுது முடிவனுக்கு சேரவேண்டிய பொருளை தரப்போகிறார். ஐயா, தாங்களுக்கு சேர வேண்டிய பொருளை நான் எப்படியாவது தந்து விடுகிறேன் என்று தெரிவித்து என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த இடத்திலேயான் அழுது விளம்பிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது நாதா, கலங்க வேண்டாம் நாதா, ஏன் கலங்குகின்றீர்? இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கு கொண்டு வாழ்வதுதானே இல்லற வாழ்க்கை. இன்பமாக வாழ்ந்த காலத்திலே தங்களோடு வாழ்ந்த நான் துன்பம் வருகிறது என்று துவந்து விடுவேனா? இந்த காசி என்பதின் வீதியிலே எங்காவது என்னை விட்டு அந்த மணிவரது கடனை கொடுங்கள், என்னை விட்டே மணிவரது கடனை கொடுங்கள் என்று சொன்னாரே என் மனைவி. அந்த பதிவிரதா சிரோன்மணியன் கரம் பிடித்து காசிமா நகரம் முழுவதும் விலையோ விலை விலையோ விலை என்று விலை கூறி வருகிறேன். ஐயனே, யாராக இருந்தாலும் பரவாயில்லை, வாங்கிக் கொள்ள முன்வாருங்கள் என்று கூறி உலகம் அறியாத புதுமை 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 இது புதுமை. ஐயரே,
உலகம் அறியாத புதுமை,
எந்த உலகம் அறியாத புதுமை, உடல் பொருளாவியை கடனுக்கு விற்பது,
உடல் பொருள் ஆவியை கடனுக்கு விற்பது உலகம் அறியாத புதுமை.
எந்த உலகம் அறியாத புதுமை. அலைகடல் மேவோ போல் யானை வாயில் கருப்பதை போல்
அலைகடல் மேவும் துருபதை போல யானை வாயினில் கருப்பினை போலே
நிலையும் இழந்தே நிலை குலைத்தேனே.
நிலையும் இழந்தேனே நிலை குலைத்தேனே.
உலகம் அறியாத புதுமை
இந்த உலகம் அறியாத புதுமை.
கேளுமையா விலை கேளுமையா, வாழ பிறந்தோ நிலை பாருமையா.
கேளுமையா விலை கேளுமையா, வாழ பிறந்தோம் நிலை பாருமையா.
தன்மானம் என்னாலும் பெருமான உண்டு, தன்மானம் காக்கவே பிறந்தவள் அன்றோ.
வானம் காக்கவே பிறந்தவன் அன்றோ.
அரசனுமாண்டையும் விதியும் உடான் அமைதியை இழப்பார் உள்வினையால்.
அரசனுமாட்டியும் விதியும் முன்னாலே அமைதியை இழப்பார் ஊழ்வினையாலே.
அனுபவ வாழ்வினில் நேர்ந்ததனால்
அந்த அனுபவ வாழ்வில் நேர்ந்ததினால் இந்த உலகம் அறியாத புதுமை.
இந்த உலகம் அறியாத புதுமை.
ஏழுமையா
ஐயா
விலை கேளுமையா, விலை கேளுமையா.
ஐயா, இந்த காசியம்மதின் வீதியில் என் மனைவி சந்திரமதி ஓர் கரத்திலும் என் மகன் லோகிதாசனை ஓர் கரத்தில் பிடித்துக் கொண்டு இந்த காசியம்மதின் வீதியில் விளைய விலை விளைய விலை விளையோ விளை என்று விலை கூறி வருகின்ற பொழுது அந்த காசியம்மதில் வாழ்ந்த காலகண்ட ஐயன் என்பவர் என்னுடைய மனைவி மக்களை என்னுடைய பெண்டு பிள்ளையை விலையாக மாலையிட்ட நாள் முதலாய் மலையாளை பிரிந்ததில்லை. மாதமோ செய்த வேளை காசிக்கு வந்ததொரு கவலையில்லை. சிவமே சிவமே
சிவமே சிவமே சிவமே சிவமே.
கண்ணு மாதி மணியே ஏது செய்வேன் தனியே.
கண்ணு மாது சிரோன் மணியே ஏது செய்வேன் தனியே.
கண்ணு மாதி கண்ணு மாதி மாதி சிரோன் மணியே
மாது ஏது செய்வேன் தனியே.
செய்து செய்து பாவி கண்ணே
இழுத்தை வேணோ பாவி கண்ணே.
செய்து செய்தேனோ பாவி தயங்குதே எந்த நாவி
இழுத்தை வேணோ பாவி தயங்குதே எந்த நாவி.
சாது எனக்கு வாய்த்த போதுமாட்டாவி மாதி மாதி சிரோன் மணியே
கண்ணே மாது ஏது செய்வேன் தனியே.
ஐயா, இந்த காசியம்பதின் வீதியில் வந்து என்னுடைய மனைவி மக்களை யான் பிரிந்துவிட்டு என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த இடத்திலே யான் அழுது புலம்பிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஹரிச்சந்திரா முனிவனுக்கு சேர்வண்டி பொருளைத்தான் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதை பெற்று செய்வதற்காக உன்னோடு காடுமலை என்று பாராமல் நாற்பத்தி எட்டு நாள் உன்னோடு வந்தேன் அல்லவா? அதற்காக தரகு கொடிக்காக பதினாறாயிரம் பொன்பொருளை கொடுத்தாருடைய இல்லை என்றால் இப்பொருளை முடிவெடுத்து கொடுக்க மாட்டேன். என்னையா சொல்லுகிறேன்? நாற்பத்தி எட்டு நாளும் என்னுடைய தலை இருந்தது. ஏதையா பொருள்? என்னத்திலே பொருள்தான் ஏது? ஹரிச்சந்திரா, வழியில்லையா? நான் சொல்லுகின்றேன், உன்னுடைய மனைவி மக்களை விட்டுக் கொடுத்தாய் அல்லவா? அதே போல உன்னை விட்டுக் கொடலாம். ஐம்பத்தி ஆறு தேசத்திற்கும் ஏக சக்கரவர்த்தியாக வாழ்ந்த இந்த ஹரிச்சந்திரன் சரீரத்தை விடுபெற வேண்டுமா? தருகிறேன் அப்பா, தருகிறேன் தருகிறேன் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த காசி என்பதின் வீதியிலே நாலாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு வீதிகள் உண்டு. அத்தனை வீதிகளையும் விடுகிற விட்டேன். கடைசியாக இருக்கின்ற ஒரே ஒரு வீதி பஞ்சமர் வீதி. அந்த பஞ்சமர் வீதியிலே தான் பணம் படைத்த எஜமான்கள் எல்லாம் வாழுகின்றார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆகையினால் அந்த பஞ்சமர் வீதியிலே சென்று என்னை வங்க பாருமே.
வாங்க வாருமே,
வாங்க வாருமே எந்த வறுமை தீருமே. வாங்க வாருமே வருமே வருமே.
எந்த வறுமை தீருமே. வாங்க வாருமே, வாருமே, வாருமே.
மலையோரின் வீதியிலே மலையானை பாலகனை,
மலையோடி வீதியிலே மலையாளி பாலகனை
மலையோரின் வீதியிலே மலையானை பாலகனை, விளைவோரே பிச்சகனை வாங்க வாருமே.
வாங்க வாருமே,
எந்த வறுமை தீருமே.
வாங்க வாருமே. ஏ
ஐயா, அந்த பஞ்சமர் வீதியிலே என்னை விளையோ விளை என்று விலை கூறி வந்தேன். பஞ்சமர் வீதியிலே வாழ்ந்த வீரவாகு என்ற பெரியவர் என்னை விலையாக ஏற்றுக்கொண்டார். இறைவா ஐயனே, வாங்காத கடனுக்காக மனைவி மக்களை விற்றுக் கொடுத்தேன். தரகு கூலி கொடுப்பதற்காக தன்னைத்தானே அடிமையாக்கிக் கொண்டேன். இடைவிலை கொண்ட எஜமான் வீரவாகு, ஏ அடிமை, அதோ அடுத்த வீதியிலே இறந்த கன்றுகளை கிடக்கின்றன, அதை அறுத்து காவடியாக சுமந்து பார்ப்போம். தாங்கள் கூறும் வேலைகளை பார்ப்பதற்கு தான் தாங்களுக்கு அடிமையாக உள்ளேன். ஆகையினால் வீரபாகு வேலைகளை செய்ய வந்து வீசுகின்ற கண்டறிக்க கூசுதே மனம் மட்டி பள்ளி ஆகுதே.
வீரபாகு என்றான் வேலைகளை செய்ய வந்தேன். வீரமுள்ள கந்தருக்க போகின்றேன். சொன்ன வேலைகளை செய்ய நானும் போகின்றேன்.
யாரிடம் சொல்வேன் என்று எதிர்ப்பேன்?
யாரிடம் சொல்வேன் எதிர்ப்பேன்?
ஆரிடி படைத்த பரணே சிவனே, எனக்கு தாய் தந்தை நீயும் அல்லவோ ஐயா, நான் உனது சொந்த கிளை அல்லவோ. கண்டருக்கு காவடி கட்டி,
கந்தருக்கு காவடி கட்டி,
கண்டருக்கு காவடி கட்டி,
கந்தருக்கு காவடி கட்டி,
கண்டருக்கு காவடி கட்டி,
கந்தருக்கு காவடி கட்டி.
கண்டருக்கு காவடி கட்டி துக்கமை தாசிவனே, நலமெல்லாம் நீதி வசி ஆகுமே, இந்த நலமுள்ள வரையிலும் பேராகுமே.
கைவீரர் தன்னில் கத்தி வட்டதால் கைவீரர் தன்னில் கத்தி வட்டதால் நீயும் அவரது குருவி உருவி எதனை மிகுந்த விதி தானோ, அதனை தீராத தந்தரிதானோ, எதனை மிதித்த விதி தானோ, அதனை தீராத தந்தரி தானோ. மாமிச காவடியை சுமந்து வந்து என் எஜமான் இல்லத்தில் இறக்கி வைத்தேன். ஏ அடிமை, ஏழு கரத்தில் ரத்தம் குற்றடித்தோம். ஆண்டே, கண்டுகளுக்கு தெரியவில்லை ஆண்டே. ஆகையினால் கரங்களிலே கத்திவிட்டது ஆண்டே. அடிமை நாயே, என் இல்லங்களில் நடக்கிற வேலைகளை முறையாக செய்வதான உனது கடமை. அவற்றிலே முறையவர் விட்டான், தகுதியற்றவனாகி விட்டான். எனவே யான் காக்கிற மயானம் கொண்டு இருக்கிறது. அதில் போய் வருகின்ற மனமன்றிற்கு காட்பட வளர்த்துண்டு வாய்க்கரிசி வாங்கி தகனிப்பாய்ப்போ. ஐயா, நான் மயானத்திற்கு போக வேண்டுமா? நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் பதினெட்டு புராணத்தையும் கற்றுணர்ந்தானே வைவசுதன். அவன் பிறந்த வம்சத்திலே பிறந்தேனே, அதற்காகவா போக வேண்டும்? போகின்றேன் ஐயா. ஹரிச்சந்திரா, ஈசானதி கீழே என் காஷ்டர பூமி என்பது அதில் போய் காவல் செய். கொள்ளி முளத்துண்டு எனக்கு அனுப்பிவை, அள்ளிக் கொடுக்கும் அரிசியை உன் ஆதாரத்துக்கு எடுத்துக்கொள் என்று உத்தரவிட்டார் என் எஜமான். என் எஜமானிட்ட உத்தரவை சிறைமேல் ஏற்றுக்கொண்டு அன்றாட வருகின்ற வினங்களை சுட்டரிப்பதற்காக வருகின்ற வினமொன்றிற்கு கற்பனம் முளத்துண்டு வாய்க்கரிசி வாங்கி தகடிப்பதற்காக மயானக்கரைக்கு புறப்படுகின்றேன். போகின்றேன் மயான காவல் நான் புரிந்திடவே பாவினான் நான் போகின்றேன். இறைவா, பெருமானே, ஈஸ்வரா, விதிவழியோடு மதிவழியோடு நான் இறைவா இறைவா
விதி வழியோடு மதி வழியோடு நான் இறைவா இறைவா இறைவா.
விதிவழியோடு மதிவழியோடு நான் கதிவழி தரவே மதிவழியோடு
கதி வழி பெறவே மதி வழியோடு நான்.
போகின்றேன் நான் போகின்றேன் மயான காவல் நான் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன். இறைவா, மானிடர் தந்தையிலே புகுந்த வாழ்வதுவே பொய்யாகுமா, வாழ்வதுவே பொய்யாகுமா? போகின்றேன் நான் போகின்றேன், மயான காவல் நான்
புரிந்திடவே பாவி நான் போகின்றேன், நான் போகின்றேன்.
யுக யுக நாடகமாடி
இறைவா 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 இறைவா,
யுக யுகமாகிதில் நாடகமாடி நடிப்பதெல்லாம் விதியே,
நடப்பதெல்லாம் விதியே,
நாங்கள் இப்படி நடிப்பதெல்லாம் விதி, உலகில் நடிப்ப
விதியே, உலகில் இப்படி நடப்பதெல்லாம் விதியே.
போகின்றேன் நான் போகின்றேன், மயான காவல் நான் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன், நான் போகின்றேன் போகின்றேன்
போகின்றேன் போகின்றேன்.
நான் போ இறைவா, திருடனும் தீயவனும் முரடனும் மூர்க்கனும் வேசியும் தாசியும் வேள்வியில் விலைமாதரும் கற்பிணி பெண்களும் கயவாடும் ஆண்களும் கூனி குறுகி குத்துயிராய் மாண்ட பின்பு மகா ஆத்மாக்கள் முதல் மா பாவிகள் வரை இறுதியாக வரக்கூடிய இடம்தான் மயானம். அப்பேற்பட்ட மயானத்திற்கு என் எஜமான் கட்டளையிட்டு இருக்கின்றார். மயானத்திற்கு போடா என்று என் எஜமானிட்ட கட்டளைக்கிணங்க உல்லாசம் தேடும் எல்லோரும் ஓர் நாள் சொல்லாமல் போவார் சுடுகாட்டிற்கு. உல்லாசம் தேடும் எல்லோரும் ஓர் நாள் சொல்லாமல் போவார் சுடுகாட்டிற்கு.
உல்லாசம் தேடும் சொல்லாமல் போவா சுடுகாட்டிற்கு.
அன்றாட வாழ்க்கையில் நன்மையும் தீமையும் செய்தவராக இருந்தாலுமே உல்லாசம் தேடும் எல்லோரும் நான் சொல்லாமல் போவார் சுடுகாட்டிற்கு. மாடிமனை மனைவி மக்கள் இங்கே, நாம் சேர்த்து வைத்த ரொக்க பணம் எங்கே?
ஆடுமனை மனைவி மக்கள் எங்கே, நாம் சேர்த்து வந்த பணம் இங்கே.
மாடிமனை மனைவி மக்கள் எங்கே, நாம் வைத்த ரொக்க பணம் எங்கே? இறைவன் அழைக்கும் போது செல்ல வேண்டும் அங்கே அங்கே. உல்லாசம் தேடும் எல்லோரும் ஓர் நாள் சொல்லாமல் போவார் சுடுகாட்டிற்கு, சுடுகாட்டிற்கு.
சுடுகாட்டிற்கு, சுடுகாட்டிற்கு.